வழக்கமாக வருகிறவர்களை வரவேற்கிறவர்கள் என்ன சொல்லுவார்கள்னா, அவங்க வந்திருக்காங்க வணக்கம், இவங்க வந்திருக்காங்க வணக்கம், அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுக்கு மேல நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். ஆனா இங்கே வரவேற்புரை நல்கிய ஞான தீபன், டாக்டர் ஞான தீபன் அவர் பேசுகிற போது உண்மையிலேயே நான் கண் கலங்கி விட்டேன். ஒரு வரவேற்புரையை கேட்டு நான் கண் கலங்கியது வரலாற்றிலேயே இதுதான். சில பேருக்கு தாங்க அப்படி பேர் அமையும். ஞான தீபன், அந்த தம்பிக்கு அமைந்த பேர் அவ்வளவு பொருத்தமான ஒரு பேர். ஞானம் இருக்கிறத சந்தேகம் இல்லை, ஏன்னா தம்பியே டாக்டரா இருக்காங்க. தீபன் பேர் வச்சிருக்காங்க. ஒரு தீபத்தினுடைய மிக முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஒளி தருவது மாத்திரம் அல்ல, ஒரு தீபம் பல்லாயிரக்கணக்கான தீபங்களை ஏற்ற முடியும். அப்படித்தான் அந்த தம்பியும் வருங்காலத்தில் இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். இப்பதான் மேடம் வராங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கூட இப்படிதான் பேண்ட் எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டாங்க. எங்க கல்யாணத்துக்கு கூட பேண்ட் வைக்கல. எனக்கு இங்கதான் இவ்வளவு பெரிய பேண்ட் வச்சு எனக்கு வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க. தம்பி பேசுனதுல வந்து சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. நாங்க பல பேருடைய பேச்சை கேட்கிறோம் தானே, ஒவ்வொரு பேச்சுக்கும் அழுதுட்டு இருந்தா நாங்க என்னைக்கு அப்புறம் அழுகை தொலைச்சிட்டு பேசுறது. அப்படிலாம் நாங்க எமோஷனலா ஆக மாட்டோம். சில பேர் நான் பேசுறப்போ சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப எமோஷனலா பேசுறீங்களே, இப்பதானே உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இப்பதானே சரியா வந்திருக்கீங்க, எமோஷனை குறைங்கன்னு. அவ்வளவுலாம் எமோஷன் இருக்காது, இருக்கிற மாதிரி ஒரு பாவலை, அவ்வளவுதான். அவ்வளோெல்லாம் எமோட் பண்ணிட்டா பேசவே முடியாது. அது இமோஷனலா இருக்கிற மாதிரி ஒரு பாவனை. ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே நான் கண் கலங்கினேன். ஏன்னா அந்த தம்பி ஒண்ணு சொன்னாரு, அவர் வயசுல சிறியவர் தான், ஆனா சிறியவர்கள் கூட வாழ்த்தலாம். வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம், அதெல்லாம் நம்பாதீங்க. வாழ்த்துவதற்கு எந்த வயது இருந்தாலும் வாழ்த்த முடியும். ஒரு pattimandram என்றால் அதிலே அசலும் இருக்கிறது நகலும் இருக்கிறதுன்னு அவர் சொன்னார் பாருங்க. இது ஆயிரத்தில் ஒரு வார்த்தை. அப்புறமா ஒண்ணு சொன்னாரு, நீங்க என்னங்க கவனிச்சீங்களா இல்லையாங்க? அவர் என்ன சொன்னார்னா, முதல்ல அசல் வரும், அதுக்கு பிறகு பல நகல்கள் வரும். இந்த பல நகல்கள் வருகிற போது சில சமயம் அசலையே மறைக்கிற அளவுக்கு நகல் இருக்கும். இல்லைன்னா அந்த அசல் வந்து இரலவெண்ட் ஆகி நகல் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் முப்பது ஆண்டுகளாக அசல் மாத்திரமே கோலோச்சி வருகிற பட்டிமன்றத்தை சாலமன் பாப்பையா அவர்களினுடைய குழு அமைத்திருக்கிறதுன்னு அவர் சொன்னார்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது, பல நாளா மனசுல இருந்தது, அதை நாமே சொல்ல முடியாது. இன்னொருவர் மிகச்சரியாக அதை சொல்லுகிற போது நமக்கு அது இமோஷனலா கனெக்ட். அந்த தம்பி பேசுறப்போ எனக்கு அப்படிதான் இருந்தது. எங்க ஐயாவும் ராஜா சாரும் நானுமா இருக்கிற எங்க pattimandram என்றென்றைக்கும் அப்படியே இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னதை ஒரு பிரார்த்தனையாகவும் ஒரு வாழ்த்தாகவும் நான் எடுத்துக்கொண்டு அந்த தம்பிக்கு நன்றி தெரிவிக்கிறேன். கிடையாது, எங்க நடுவர் எங்களை அப்படி பழக்கவும் இல்லை. புது பேச்சாளர்கள் நிறைய வரணும். நாங்க இந்த மாதிரி பள்ளிகள்ல வாங்க மேடம், வணக்கம், வாங்க வாங்க மேடம் ஜெயஸ்ரீ அவர்களுக்கும் உங்கள் சார்பில் ஒரு கைத்தட்டலோடு அவங்கள வணக்கம் சார்.
இறங்கணும் சார். இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணுறதுங்க என்ன பண்ணுறோம், முன்னாடி போட்டுங்க. நம்ம டான்ஸ் வரும்போது.
சரி, எல்லாம் செட்டில் ஆயிட்டீங்களா? தொடரலாமா? அந்த தம்பி பேசுனதை பத்தி சொல்லிட்டு அதை முடிச்சிடுறேன். ஒரு பேச்சாளருக்கு என்ன விருப்பம் இருக்குன்னா, நிறைய பேர் வரணும்னு விரும்புறவங்க தான் நல்ல பேச்சாளர்கள். எங்க நடுவர் அப்படித்தான் எங்களெல்லாம் பழக்கப்படுத்திருக்காரு. அவருக்கு மாத்திரம் கைத்தட்டல் கிடைக்கணும்னு அவர் ஒரு நாளும் நினைக்க மாட்டார். மொத்த பட்டிமன்றத்துல பேசுற ஒவ்வொருவருக்கும் கைத்தட்டல் கிடைக்கணும்னு தான் அவர் நினைப்பார். ஆனா என்ன பிரச்சனைனா, சில சமயம் சில பட்டிமன்றங்களை பார்க்கிற போது எங்களுக்கே கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா இப்ப பட்டிமன்றத்துல டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க. ஒரு பட்டிமன்றத்துல பேசுற அம்மா வந்து நடுவரை பார்த்து போயா பொக்காங்குது. இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்க மேடையில நீங்க கேட்கவே முடியாது. இந்த மேடையில கூட சொல்லக்கூடாத வார்த்தை. ஆனா இதெல்லாம் பேசுறாங்கன்றதுக்காக நான் சொல்றேன். சில பேர் டான்ஸ் ஆடுறாங்க, என்னென்னவோ செய்யறாங்க. அப்ப எங்களுக்கே கவலையா இருக்கு. சில சமயம் நகல்களினுடைய வெளிச்சம் அசலின் வெளிச்சத்தை அழித்து விடுமோ என்று எங்க மனசிலேயே ஒரு சின்ன கவலை வந்திருக்கிற இந்த நேரத்தில் அதை நான் அந்த தம்பிட்ட நான் ஒண்ணு ஷேர் பண்ணல, இப்பதான் நான் அவரை பாக்குறேன். மிகச்சரியாக அதை பற்றி பேசி என்னதான் இருந்தாலும் நல்ல வார்த்தைகளை கேட்க மக்கள் என்றைக்கும் தயாரா இருப்பார்கள் என்ற நம்பிக்கையை எனக்கு கொடுத்த அந்த தம்பியை நான் மனமாற பாராட்டுகிறேன். நல்ல தாளாளர் ஐயா, ஒண்ணுமே கவலைப்பட வேணாம். அப்படி ஒரு பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு? அதனால இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரம் பேசலாம்னு இருக்கேன். பரவாயில்லையா? இருப்பீங்களா? கிளம்பிடுவீங்களா? கும்மிடி பூண்டியில எல்லாரும் எப்ப தூங்குவீங்க பொதுவா?
பள்ளி ஆண்டு விழாக்களில் நீண்ட பேச்சுகளை பேசக்கூடாது, அது எனக்கு தெரியும். ஒரு பேச்சாளர் முதலில் கற்றுக்கொள்ளுகிற விஷயம் என்ன பேசுவது என்பதை விட எப்போது பேச்சை முடிப்பது என்பதைத்தான் ஒரு நல்ல பேச்சாளர் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் நீங்க பெரும்பாலும் பெற்றோர்கள் வந்திருக்கீங்க. எதுக்கு வந்திருக்கீங்கன்னா, இந்த இந்த பிள்ளை எல்லாம் இங்க டான்ஸ் ஆட போதாம, பாவம் காலையில பத்து மணிக்கே வந்திருக்குமே எல்லாம், பத்தியா? காலையில டீச்சர் சொல்லிருப்பாங்க, you must come here exactly at ten o'clock. ஒரு நிமிஷம் லேட்டா வந்து சேர்க்க மாட்டேன்னு இருப்பாங்களே, தெரியும் எனக்கு. காலையில இருந்து வந்திருக்கோம். அந்த அம்மா வந்து காலையில ஆறு மணில இருந்து அந்த பிள்ளைக்கு ஸ்நாக்ஸ், டிஃபனு, லஞ்சு, ஜூஸ் எல்லாம் பண்ணி காலையில இருந்து அம்மாவும் நிற்கும். போ போனா போகாது, அங்கேயே நின்றுட்டு இருக்கோம். அதனால அந்த பிள்ளைகள் எப்ப டான்ஸ் பண்ண போறாங்க, பாட போறாங்க, எப்ப பிரைஸ் வாங்க போறாங்கன்னு பார்க்கத்தான் நீங்க வந்திருக்கீங்களே தவிர நீண்ட உரைகளுக்கான பொழுது இது அல்ல. அதனால ரொம்ப நான் சுருக்கமா தான் பேச போறேன். இதே மாதிரி என் வாழ்க்கையில் பல்லாண்டுகள் முன்பு நானும் உட்கார்ந்துருக்கேன் எங்க ஸ்கூல்ல. என்ன எங்க ஸ்கூல்ல ஒரு டான்ஸ்ல கூட சேர்த்துக்க மாட்டாங்க, ஒரு டிராமால என்ன சேர்க்க மாட்டாங்க. வருஷம் வருஷம் ஆனுவல் டே வரும். நானும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு டீச்சர்கிட்ட போய், அல்ல ஆனா ஆனுவல் டே வந்து பசங்களே காணும், இருக்காங்களா பசங்க? இல்ல ஓரத்து ஓரஞ்சாரமா உட்காந்துருக்காங்களா? ஏன்னா ஆனுவல் டே வந்து எல்லாரையும் விட சந்தோஷப்படுறது பசங்க தான். ஏன்னா ஒரு மாசம் கிளாஸே நடக்காது. ஒவ்வொரு டீச்சரை ஒவ்வொன்றுத்துக்கு இன்சார்ஜா போட்டிருக்காங்க, அப்படித்தானே? உடனே அந்தந்த டீச்சர் அதை கவனிக்க போயிரு, கிளாஸ் நடக்காது. பொட்டு குஷியா இருப்பேன் நான்லாம். ஏன்னா என்ன என்ன ஒரு டான்ஸ்லயும் சேர்க்க மாட்டாங்க. கிளாஸ் நடந்துட்டே இருந்தா கூட யாராவது ஒருத்தர் வந்து பஞ்சாபி டான்ஸ்ல இருக்கிற பிள்ளைங்களாம் வெளியில வானா ஒரு ஏழு எட்டு வெளில போவோம். அதோடு சேர்ந்து நானும் வெளில போயிருவேன். நான் டான்ஸ்ல இருக்க மாட்டேன். அப்புறம் எனக்கே அது ஒரு பெரிய தமிழன் புறமுதுகிட்டு ஓடியதுக்கு பிறகு பெரிய மான குறைவு, என்னை ஒண்ணுதுலயுமே சேர்க்கலன்னு. ஏன் எனக்கு அவ்வளவு வருத்தம்னா, எனக்கு ஒரு அக்கா அவ்வளவு அந்த ஸ்கூல், ரெண்டு அக்கா எனக்கு, ரெண்டும் அதே ஸ்கூல்ல படிக்குது. இந்த உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் என்னன்னா, அக்காக்களோ அண்ணாக்களோ படிக்கிற ஸ்கூல்ல நாமும் படிக்கிறது தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம். அது இந்த முதல்ல பிறக்கிற பிள்ளைங்களாம் நல்லா படிக்குது, கிளாஸ்ல பேசாம ஒழுக்கமா இருக்கு. இந்த ரெண்டு மூணு பிறகுறதுனா வாய் ஜாஸ்தியா இருக்கு. எங்க வீட்டுல நான் மூணாவது பிள்ளை. கடவுள் என்னை ஏன் படைத்தார்? பேசுறதுக்காக படைத்தார். நான் ரெண்டாம் கிளாஸ்ல மூணாம் கிளாஸ்ல எனக்கு யார் இப்படி மைக்கெல்லாம் கொடுப்பாங்க? அதனால நான் பக்கத்துல இருக்கிற பிள்ளைகிட்ட தான் பேச முடியும், வேற எங்க நான் பேசுவேன்? அது இன்னும் எங்க டீச்சர்ஸ்க்கு பிடிக்கவே பிடிக்காது. You get you stand. உடனே நாம என்ன பண்ணிருப்போம், முன்னாடி இருக்கிற பிள்ளையோட தலையோட நம்ம தலையை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். ஆனா நம்ம வெளியில தெரியக்கூடாது. ஆனா டீச்சர்ஸ்க்கு பார்வை நல்ல கூர்மையா இருக்கும் எப்பவுமே. அப்பவும் எந்திரிச்சு அப்ப என்ன கேட்கணும், நீ ஏன் பேசின, பக்கத்துல இருக்கிற பிள்ளையிட்ட ஏன் நீ டிஸ்டர்ப் அப்படிதானே கேட்கணும். அப்படி கேட்க மாட்டேன். ஹேமாவுடைய தங்கியா நீ, ஹேமா தான் எங்க அக்கா. அவ கிளாஸ்ல பேசவே மாட்டா. அதுக்கு நான் என்ன செய்யறது? அதனாலேயே என்னை பழி வாங்குற மாதிரி ஒரு டான்ஸ்ல என்னை சேர்க்க மாட்டான். எங்க அக்கா எல்லா டான்ஸ்ல இருப்பா, டிராமால இருப்பா, பிரைஸ். இந்த இங்க ஒரு பாப்பா ரொம்ப அழகா ஹெல்ப் பண்ணிச்சு பாருங்க, பரிசெல்லாம் கொடுக்கறதுக்கு. நல்ல சிரிச்ச முகத்தோட நல்லா ட்ரெயின் பண்ணிருக்காங்க, நல்லா கைத்தட்டுங்க. அதே மாதிரி எம்சி பண்றவங்களும் ரொம்ப நல்லா, ஒரு பள்ளி நல்லா நடக்கிறதுன்றதுக்கு இதெல்லாம் சில அறிகுறிகளுங்க. சில பள்ளி நிகழ்ச்சிகள்ல பரிசு கொடுக்க என்னை கூப்பிடுவாங்க. நான் இங்கே சொல்லிட்டேன், நான் இருபது பரிசு தான் கொடுப்பேன். நீ ஏன் சொன்ன? அவர் கூட வருத்தப்பட்டுக்கலாம், ஏன் கம்மியா கொடுக்குறேன்? அவ்வளவு அனுபவம் எனக்கு. சில பள்ளியில நீங்க பரிசு கொடுக்கணுமா, நம்ம பெருமையா கொடுக்குறோமே, முன்னூத்தி ஐம்பது பரிசு இருக்கும். முன்னூத்தி ஐம்பது பரிசு கொடுக்கறது பிரச்சனை இல்லை. ஏன் தெரியுமா பிரச்சனை? இங்க ஒரு டீச்சர் அம்மா லிஸ்ட் படிப்பாங்க. அந்த டீச்சர் அம்மா கருமமே கண்ணா என்னன்னு படிச்சுக்கிட்டே போகும், பட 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 படன்னு. இந்த முதல் பிள்ளை எல்கேஜி பிள்ளை தான் வந்திருக்கும், இன்னும் பிளஸ் டூ மட்டும் இருக்கு. எல்கேஜி பிள்ளை மூணாவது பிள்ளை வரும்போதே கன்ஃபியூஷன் ஆயிடும். என்ன கன்ஃபியூஷன்னா, அந்த பிள்ளையோட ஷீல்டு இன்னொரு பிள்ளைக்கு போயிடும். டீச்சர் சொல்லுவாங்க, போ போ அப்புறம் மாத்திக்கலாம். அதெல்லாம் நாம படிச்ச காலத்துல நாம அசடுகள், டீச்சர் பேச்ச கேட்டோம். இந்த பிள்ளை கேட்கும், this is not mine. எங்க அம்மா வந்து இது தப்பான ஷீல்டை வாங்கிட்டு போனா வீட்டுல சேர்க்க மாட்டோம்னு அங்கேயே உட்காந்துக்குது. இந்த ஷீல்டெல்லாம் மாத்தி கொடுத்து அந்த கன்ஃபியூஷனை பத்தி இந்த டீச்சர் திரும்பியே பார்க்காம அதுக்குள்ள ஏழாம் கிளாஸ் மட்டும் போயிடுச்சு. இன்னும் எல்கேஜியே கொடுத்து முடியலம்மா. அப்புறம் மேடையில போக்குவரத்து நெரிசலாகி இந்த மாதிரி பல அனுபவங்கள் எனக்கு. ஆனா இங்க பரிசுகள் வழங்கியவரை, அது ஆசிரியர்களாகட்டும் மாணவர்களாகட்டும், மிகச்சரியாக வந்தார்கள். பரிசு வாங்கிய மாணவர்களும் முகத்தில் ஒரு புன்னகையோடு வந்து நன்றின்னு சொல்லிட்டு போனாங்க. அதெல்லாம் பள்ளி சொல்லிக் கொடுத்தால்தான் வரும். இங்க வாசல்ல வர்ற போது சந்தன குங்குமம் பன்னீர் தெளித்த குழந்தைகள் கூட welcome to our ஸ்கூல்னு அன்பா சொல்லி வர வைத்தாலும் சொல்லிக் கொடுத்தா பிள்ளைகளுக்கு தெரியும். அதனால ஒரு பள்ளி சிறப்பாக நடக்கிறது என்பதற்கு இதெல்லாம் அறிகுறிகள். இப்ப என் கதைக்கு வரேன் திரும்ப. நான் போய் கேட்டேன்னு சொல்லி ரொம்ப கேட்டேன்னு கடைசியில ஒரு டான்ஸ்ல என்னை சேர்த்துட்டாங்க. உடனே நான் ஆடின ஆட்டம் இருக்கேன், வீட்டுக்கு போய் எங்க அம்மாட்ட பச்சை கலர் பட்டு பாவாடை, அதுக்கான சட்டை, அப்புறம் சௌரி, அதுக்கப்புறமா ப்ளூ வளையல் தான் எனக்கு வேணும் எல்லாம் சொல்லி எங்க அம்மா பாவம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா ப்ளூ வளையலுக்கு பதிலா சிவப்பு வளையல வாங்கிட்டாங்க. நான் ஒத்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்க? எங்க மிஸ் டான்ஸ்ல இருந்து எடுத்துருவாங்க, திரும்ப போய் மாத்திட்டு வா. எங்க அம்மா பாவம் அந்த கடைக்கு போய், அப்பெல்லாம் இப்ப அமேசான் மாதிரி ரிட்டர்ன் பாலிசி எல்லாம் இருக்கிறதுக்கு அப்பெல்லாம் கடையில மாத்த மாட்டாங்க. அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி, வீட்லயும் காசெல்லாம் ரொம்ப கிடையாது, ஐயோ தயவு செஞ்சு ப்ளூ வளையல கொடுப்பான்னு கேட்டு வாங்கி அந்த முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க அந்த நாள் வந்தது. எங்க ஸ்கூல்ல ஆனுவல் டே, அது ஒரு அரசு பள்ளி. அது எங்க தெருவே வந்திருக்கு. எங்க அம்மா அப்பா வர்றதுல ஒரு நியாயம் இருக்கு. பக்கத்து வீட்டு ஆயா, எதிர் வீட்டு நாய் எல்லாம் வந்துருச்சு ஸ்கூலுக்கு. அத்தனையும் வந்து உட்கார்ந்துருக்கு. ஒவ்வொரு டான்ஸா முடியுது, எல்லாரும் எங்க அம்மா கேக்குறாங்க, பாரதி எப்ப வருவா? இதோ அடுத்ததுல வர பாரதி எப்ப? கடைசி ஒவ்வொன்னா போது நான் வரவே இல்லை. கடைசி ப்ரோக்ராம் ராமாயணம், இதுல வந்துருவான்னு எங்க அம்மா சொன்னாங்க. ராமர் பிறந்தாரு, வளர்ந்தாரு, அப்புறம் விஸ்வாமித்திரர் அவரை கூட்டிட்டு போனாரு, அப்புறம் கல்யாணம் ஆச்சு, காட்டுக்கு போனாரு, ராவணனையும் ஜெயிச்சுட்டாரு. அது மட்டும் நான் வரல. இப்ப பட்டாபிஷேகமே வந்துருச்சு, அப்பதான் நான் வந்தேன். ராமரும் சீதையும் உட்கார்ந்து பட்டாபிஷேகம் நடக்கிற போது முக்கியமான ரோல் எனக்கு தான். பக்கத்துல யாரு விசிறி வீசினது? இந்த விசிறி வீசுறதுக்கு தான் ப்ளூ வளையல் தான் வேணும், ரெட்டு வளையல். ஆனா அந்த பருவத்துல இருந்த மகிழ்ச்சி என்னன்னா, எனக்கு முக்கியமான ரோல் ஏன் கொடுக்கலன்னு கேட்க தெரியாது குழந்தைகளுக்கு. நான் அதுல இருக்கேன்ற அந்த ஒரு மகிழ்ச்சியே பிள்ளைகளுக்கு போதுமானது. அப்புறம் தான் தெரியும், என்னை அடிக்கிறதுக்காக தான் அதை உடச்சிட்டு இருக்கும். நீங்க அதெல்லாம் நினைக்காதீங்க, கனவு கூட காணக்கூடாது. ஒரு டீச்சர் கையை ஒசத்திச்சு பையன் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, கையெல்லாம் தூக்காதீங்க டீச்சர், நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்கன்னு. அதனால நான் சொன்னேன், ஆசிரியர்களா இருப்பது இந்த சூழலில் ரொம்ப கஷ்டம். இந்த ஆசிரியர்களுக்கு அதுவும் சென்டம் வாங்க வச்சிருக்கீங்க. பயாலஜில ஒரு மிஸ் சென்டம் வாங்க வச்சிருக்கீங்க, எப்படித்தான் செய்யறீங்களோ? எக்கனாமிக்ஸ்ல சென்டம் வாங்க வச்சிருக்கீங்க. அடுத்த முறை ஆண்டு விழா நடக்கிற போது தமிழ் இங்கிலீஷ்ல எல்லாம் கூட சென்டம் வாங்க வச்சிருவாங்க. அல்ல, இந்த பள்ளி ஆசிரியர்களை ஏன் ஊக்குவிக்கிறது என்றால், ஆசிரியர்களை ஊக்குவிக்கிற போதுதான் பிள்ளைகள் ஊக்கம் பெறுகிறார்கள். அதை செய்கிற இந்த பள்ளிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். உங்களுடைய தாளாளர் பேசுற போது சொன்னாரு, ரெண்டு விஷயம் நான் இங்க கவனிச்சேன். இங்க கவனிச்ச விஷயத்துல இருந்து நான் இப்ப பேசிக்கிட்டே வரேன். ரெண்டு விஷயம் சொன்னாரு. ஒன்று, சில வீடுகள்ல ஃபீஸ் கட்ட முடியாது, கஷ்டம் இருக்கும். அதுவும் கொரோனா சமயத்துல நிறைய பார்த்திருப்பாங்க. அவங்க கட்ட முடியாதுன்னாக்க கட்டிடுங்க கட்டிடுங்கன்னு சொல்லிட்டு பிளஸ் டூ மட்டும் அந்த பிள்ளைய கொண்டு வந்து பரீட்சை எழுத வைப்போமே தவிர பள்ளியிலிருந்து நிறுத்த மாட்டோம் என்று சொன்னார். இப்ப மகாகவி பாரதியினுடைய கவிதை ஒன்று நினைவுக்கு வந்த, அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னர் உள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவிலும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று மகாகவி பாரதி சொன்னார். அப்போ அதுக்குன்னு எல்லா பெற்றோரும் ஃபீஸ் கட்டாம இருந்தா நீங்க பள்ளியை நடத்த முடியாது. உண்மையிலேயே ஒரு வீட்டுல பிரச்சனைனாலும் அந்த பிள்ளையை விட்டுவிடக் கூடாது என்று நினைக்கிற ஒரு நிர்வாகம், ஒரு பள்ளி தாளாளர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார். அதனால் இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு என்னுடைய வாழ்த்து.
அந்த பிள்ளைகளை அதற்கு பிறகு மருத்துவக் கல்லூரிக்கு கூட படிக்க வைக்க நாங்கள் உதவுகிறோம் என்று அவர் சொன்னார். அது ஒரு நல்ல முயற்சி, அதை பாராட்டுகிறேன். ரெண்டாவதா ஒண்ணு கவனிச்சேன், அவங்க ஜெயஸ்ரீ மேடமும் இருக்காங்க, இருந்தாலும் இதை நான் சொல்றேன். நிறைய பள்ளிக்கு நான் போயிருக்கேன். என் வாழ்க்கையிலே முதன்முறையாக ஒரு ப ஒரு பள்ளியினுடைய வாசலில் மது அருந்தி விட்டு வருகிறவர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு போர்டு வச்ச ஒரே பள்ளி இந்த பள்ளி. அந்த போர்டை ஏன் வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் இந்த பகுதியில் வசிக்கிற இல்லை. ஆனா என்னால புரிஞ்சுக்க முடியும் தானே, அப்படிதானேங்க? பெற்றோர்களா இருக்கிற நமக்கெல்லாம் குடல் நடுங்க நாம் எதற்கு பிரார்த்திக்கிறோம்? கொஞ்சம் சீரியஸா பேசிடலாம், நான் இவ்வளவு நேரம் தமாஷா ஜாலியா பேசிட்டோம். குடல் நடுங்க எதற்கு பிரார்த்திக்கிறோம்? ஒரு தலைமுறையில நமக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி கூட அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருப்பாங்க? என்னுடைய பிள்ளைகள் இப்ப காலேஜ் முடிச்சு வேலைக்கு போகிற வயசுல இருக்காங்க. ஆனா என்னுடைய பிள்ளைகள் குட்டி குட்டி பிள்ளையா இருந்த போது சில சமயம் தான் நான் ஸ்கூலுக்கு போய் அவங்கள கூட்டிட்டு வர முடியும். ஏன்னா எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் நான் ஸ்கூல் வாசல்ல நிக்கிற போது பிள்ளைங்க ஓடி வரும். அது வாசல்ல நிக்கிற பெற்றோர்களுக்கு, அதை அம்மாக்களுக்கு பெரும்பாலும், அப்பாக்கள் நிறைய வர முடியாது, அம்மாக்கள் நிறைய வருவாங்க, இல்ல தாத்தா பாட்டி வருவாங்க. அவங்களுக்கு அதை விட மகிழ்ச்சி எதுவுமே இருக்காது. காலையில நல்லா ரெண்டு சடை போட்டு ரிப்பனை வச்சு, இல்லாட்டாக்கா அந்த பிள்ளைக்கு நல்ல தலையை சீவி ஷர்ட் எல்லாம் போட்டு அனுப்பிச்சிருப்பீங்க. திரும்பி வரப்போது அழுக்கு பண்டாரமா வரும். பெரும்பாலும் டிஃபன் பாக்ஸ் தொலைச்சிருப்பான், அப்படித்தானே? வாட்டர் பாட்டில தொலைக்காத பிள்ளை சரித்திரத்திலே. இந்த அம்மாக்கள்லாம் பேசிக்குதோ எல்லாம் ஒரே கிளாஸ் பிள்ளையோட அம்மா. ஒரு அம்மா இன்னொரு அம்மாவை கேக்குது, சாப்டர் செவன்ல ஃபைவ் சிக்கு என்னப்பா ஆன்சர்? எனக்கு பகீர்னு. ஃபைவ் சிக்கு என்ன ஆன்சர்னு எனக்கு தெரியாது. அது இல்ல, சாப்டர் செவனே எதுன்னு எனக்கு தெரியாது. சில அம்மாக்கள் பிள்ளைகளோட சேர்ந்தே படிக்கிறாங்க. இப்போ அவங்க பிளஸ் டூ படிக்கிறப்போ அப்படி படிச்சிருந்தா அவங்க ஸ்டேட் ரேங்கே வந்திருப்பாங்க. அப்பெல்லாம் படிக்காம பிள்ளை படிக்கிறப்ப சேர்ந்து சேர்ந்து படிக்குது. ஒரு நாள் எங்க அலுவலகத்துல ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பினா, இன்னைக்குதான் பிளஸ் டூல என் பொண்ணுக்கு கெமிஸ்ட்ரி பிராக்டிக்கல், அவளுக்கு என்ன சால்ட் வந்ததோ இந்த அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. நாங்க புதுசா ஒரு வீட்டுக்கு போனா பக்கத்து வீட்டுல ஒரே சத்தம், என்னடா ரமேஷ் இப்படி பண்ணிட்டியேடா, இவன் தலையில கல்லு தூக்கி போட்டுட்டியேடா, நான் எதிர்பார்க்கவே இல்லையேடா, என்னடா மார்க் இப்படி கத்து கத்து கத்துது ஒரு அம்மா. நான் கூட நினைச்சேன் பிளஸ் டூல கம்மியா வாங்கிட்டாங்க. கடைசியில பார்த்தா தெரிஞ்சது ரமேஷ் எல்கேஜில தான் படிக்கிறான். பக்கத்து சீட்ல இருக்கிற சுரேஷோட ஒரு மார்க் கம்மியா வாங்கியிருக்கான். அதுக்கு அந்த அம்மாக்கு. இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றதெல்லாம். இப்போ பையன் மார்க் வாங்குறான், பொண்ணு மார்க் வாங்குறா, என்ன சந்தோஷம், போனஸ் மாதிரி இருக்கு நல்ல மார்க் வாங்கினா. நமக்கு குலை நடுங்க நாம் பிரார்த்தனை செய்வது நல்ல மார்க் வாங்கணும், ஃபர்ஸ்டா வரணும், ஸ்கூல் பியூப்பிள் லீடரா செலக்ட் ஆகணும், அதெல்லாம் கிடையாது. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம என் புள்ள பொழைச்சுக்கணுமேடா சாமின்ற ஒரு பிரார்த்தனை தான் இன்றைக்கு பெற்றோர்களிடம் இருக்கிறது.
அதனுடைய பிரதிபலிப்பு தான் வெளியில இருக்கிற போர்டு. நல்லா இருந்தா ரொம்ப மகிழ்ச்சி. படிக்கலையா, நீ படிக்கலன்னா கூட பரவாயில்லடா சாமி, கெட்ட வழிக்கு நீ போகாம இருந்தா எனக்கு அதுவே புண்ணியண்டான்ற லெவலுக்கு பெற்றோர்கள் இன்றைக்கு வந்து விட்டீர்களா இல்லையா? அப்போ சமீபத்துல நான் இப்ப பெரும்பாலும் இந்த சினிமாவை பத்தி எல்லாம் பேசுறது இல்லைங்க. ஏன்னா இப்ப என்ன பேசினாலும் எங்க மேல கேமரா பிடிச்சிட்டு ரெண்டு பேர் மாட்டார், நல்ல தம்பி இவரு. ஆனா ஒரு தம்ப்நெயில் போட்டு எவ எவனோ நம்ம பேச்ச வச்சு வாழறான், நாம தான் வாழ முடியல. ஒரு தம்ப்நெயில் போட்டோம்னா கீழே ஐம்பது பேர் நம்மளை திட்டுறான். அதனால நான் பெரும்பாலும் அதெல்லாம் பேசுறது இல்லை. ஆனா சில சமயம் ஒரு படம் வந்திருக்கு, நான் பேரே சொல்லல, புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குங்க. ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி எல்லாம் கெட்டு போக முடியும்னு ஒரு படம் வந்திருக்கு. ஒத்துருமே பார்க்கலையா டீச்சர் கூட? என்னங்க கும்மிடி பூண்டிக்காரங்க இவ்வளவு நல்லவர்களாக இருக்கிறீர்கள்? அப்போ ஒரு பொறுப்பு இருக்குல்ல ஒரு படைப்பாளிக்கு. உங்க வீட்டுல ஒரு பிள்ளை இருக்குல்ல, அப்படி நீ அந்த பிள்ளை அப்படி போனா நீ ஒத்துப்பியா? நீ பெற்றோர்களா இருந்து அதை பாருங்க. அப்பா அம்மா ஒண்ணு சொல்ற போது நீ சொன்னா நான் கேட்க மாட்டேன், நீ ரொம்ப சொன்ன நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்ற வசனம் ஒரு படத்துல வந்ததுன்னா அந்த வசனத்தை நம்முடைய குழந்தைகள் நம்முடைய வீடுகளில் சொல்வதற்கு எவ்வளவு காலமாகும்? குலை நடுங்க பெற்றோர்கள் வாழ வேண்டிய காலமாக இருக்கிறது. மேடம் பாக்குற போது எனக்கு நினைவு வந்தது, ஒரு தடவை நான் இருந்த பகுதியில ஒரு புது புது போலீஸ் ஸ்டேஷனை திறக்கிறதுக்கு என்ன கூப்பிட்டாங்க. எதுக்கெல்லாம் என்ன கூப்பிடுறாங்க பார்த்தீங்களா? அதுல திறந்த உடனே ஒரு ஏட்டம்மா ரொம்ப அழகா இருந்துச்சு, நல்ல ஒசரம், நல்ல பெரிய குங்குமம் போட்டு வச்சுட்டு ஒரு ஏட்டம்மா. அது சொல்லிச்சு, மேடம் நான் வரேன் பாய் அப்படின்னு. என்னம்மா அதுக்குள்ள கிளம்புறேன், இன்னைக்கு பிளஸ் டூ எக்ஸாம் முடியுது இல்லை அதனால கிளம்புறேன்னு. ஏம்மா உன் பொண்ணு எழுதிருக்காள் பிளஸ் டூ, பொண்ணோ பையனோ பிளஸ் டூ எழுதிருக்காள். ஆ என் பிள்ளை எல்லாம் சின்ன சின்ன பிள்ளை. அப்புறம் பிளஸ் டூ எக்ஸாமுக்கு உங்களுக்கு என்னம்மா சம்பந்தம்னு கேட்டேன். அந்த அம்மா சொன்னது அப்படியே சத்தியமா நான் சொல்றேன், பிளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கு எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இருபது ஜோடியாவது வரும்னு அந்த அம்மா சொல்லுது. அவ்வளவுதான் சொல்ல முடியும், நீங்க புரிஞ்சுக்கங்க. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். இந்த அம்மா சொல்லுது, ஆடி மாசம் செவ்வாய்க்கிழமடி புதன்கிழமையாவது வான்னு சொல்லுவாங்களாம். அதுக்குள்ள தாய் உள்ளம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஆனா இதுதான் யதார்த்தம். உங்க நீங்க பஸ் இருக்க ஸ்கூல்ல கடைசி பஸ்ல கடைசி பிள்ளை இறங்கி வீட்டுக்கு போனாதான் அவர் சாப்பிடுவார். போன பிறகு ரெண்டு மணி நேரம் சாப்பிட மாட்டாராம். அது மட்டும் தேன்மொழி மேடம் சாப்பிடாம இருக்கணும். கடைசி பிள்ளை வீட்டுக்கு போறதுக்கு அஞ்சு நிமிஷம் லேட் ஆச்சுன்னு வைங்க. வழக்கமா நாலு மணிக்கு போகுதுன்னு வைங்களேன், அதான் நாலரை ஏதோ ஒண்ணு. நாலு முப்பத்தஞ்சாச்சு பிள்ளை போல. அவருக்கு எவ்வளவு பிபி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? பக்கத்துலயே அதுக்கு தான் பையனை டாக்டருக்கு படிக்க வச்சு பக்கத்துலயே வச்சிருக்காரு.
பள்ளி நடத்துவது எளிதல்ல. பொறுப்பு, அவ்வளவு பொறுப்பு. சுற்றி விஷ வித்துக்கள் இருக்கின்றன, அதிலிருந்து பிள்ளைகளை காப்பாற்றணும். காவலர்களும் அதற்குத்தான் பாடுபடுகிறார்கள், பள்ளி நிர்வாகங்களும் அதற்குத்தான் பாடுபடுகின்றன. இதை விட கஷ்டமான வேலை இருக்கா ஸ்கூல் நடத்துறதை விட? இருக்கு. என்ன வேலைன்னா டீச்சரா இருக்குது. அந்த வேலை ரொம்ப கஷ்டம். என்ன கஷ்டம்? யாரோ பாதிக்கப்பட்ட ஒரு ஆசிரியர் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏங்க யாருங்க நடுவில் நடுவில் சவுண்ட் சிஸ்டம் கொடுக்கறது? சிங்கப்பெண்ணை போட்டீங்கன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். ஆசிரியரா இருப்பதுல இருக்கிற கஷ்டத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். They got all the responsibilities but no authority. நான் ஒரு பள்ளிக்கு போயிருந்த போது அந்த ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சர் மேல ஒரு என்கொயரி நடந்துட்டு இருக்கு. நான் பேசணும் மேடையில எல்லாரும் உட்காந்து என்கொயரி. என்ன என்கொயரினா, காலையில அந்த பிள்ளை ஆசிரியர் எனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தினார் லெட்டர் எழுதி வச்சுட்டான். நல்ல வேளை ஒண்ணும் செய்யல, ஆனா லெட்டர் எழுதி வச்சுட்டான். உடனே டீச்சரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த அம்மா யோசிச்சு யோசிச்சு பாக்குது, நான் ஒரு மன உளைச்சலும் ஏற்படுத்தல. கெமிஸ்ட்ரி டீச்சர் என்ன சொல்லி கொடுக்கும்? ஆல்டிஹைட்ஸ், கீட்டோன்ஸ், ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இவ்வளவுதானே சொல்லி கொடுக்கும். அது மாதிரி நான் ஒண்ணுமே சொல்லலங்குது. எல்லாரும் டீச்சர் என்கொயரி பண்றாங்க. அப்புறம் அந்த பையனையே கூப்பிட்டு உனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி ஆசிரியர் என்ன சொன்னார்? அந்த பையன் சொல்ற, ஓயாம படி படின்றாங்க. படின்னு சொன்னாலே மன உளைச்சல் வந்துருச்சுன்னா ஆசிரியர் வேற என்னதான் செய்வாங்க? அதனால பள்ளியை நடத்துவதை விட கஷ்டமான வேலை ஆசிரியர் வேலை. ஆசிரியர்களா இருப்பதை விட கஷ்டமான வேலை என்ன? மாணவர்களா மாணவிகளா இருப்பது ரொம்ப கஷ்டம். மாணவர்கள் மாணவிகள் இங்க ரொம்ப இல்லாதனால நீங்க கைத்தட்ட மாட்டேன்றீங்க. ரொம்ப கஷ்டம். ஏன் கஷ்டம்னா பேரண்ட்ஸ் எந்நேரம் கம்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க. செய்றீங்களா இல்லையா? ஒரு பிள்ளை எண்பது மார்க் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கு பிசிக்ஸ்ல. அம்மா எனக்கு எண்பது மார்க் வந்துரும். நீங்க உடனே என்ன சொல்லுவீங்க? கண்ணு பிசிக்ஸ்ல எண்பது வாங்குறதே ரொம்ப கஷ்டம்டா, ஐன்ஸ்டீன் கூட பத்து மார்க் தான்டா வாங்கினாங்க அப்படியே சொல்லுவீங்க. பாக்கி இருபது மார்க் எங்க எங்க போச்சு? கிளாஸ்ல யார் ஃபர்ஸ்ட் மார்க்? ஐஸ்வர்யா தான். அவ எவ்வளவு மார்க்? தொண்ணூத்தி ஒன்பது மார்க். அவ பிள்ளை, நீ பிள்ளையா கேக்குறீங்களா இல்லையா? எந்த நம்பிக்கையில பிள்ளைங்களை பார்த்து அவன மாதிரி இல்ல இவன மாதிரி இல்லன்னு நாம கேக்குறோம் தெரியுமா? பக்கத்து வீட்டு சுரேஷ் மாதிரி ஏன்டா நீ மார்க் வாங்கலன்னு ஒரு அப்பா கேக்குறாருன்னா என்ன நம்பிக்கையில கேக்குறாரு? பையன் பதிலுக்கு சுரேஷோட அப்பா சம்பளம் எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க மாட்டான்ற ஒரே நம்பிக்கையில தான்.
பிள்ளைகளுக்கு ஏன் கஷ்டம்னா they are constantly compare. அப்புறம் நாமெல்லாம் பிள்ளைகளா இருக்கிற போது நமக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸே கிடையாது. அந்த தூர்தர்ஷன்ல ஒண்ணு சுத்தி சுத்தி வரும்ல, அது கூட பத்து மணிக்கு முடிஞ்சிடும். நம்ம பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா இன்றைக்கு பிள்ளைகளுக்கு எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பாருங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, ஏ டிவி பார்த்துட்டே இருந்தா கொன்றுவேன், போனை நோண்டிட்டே இருந்தா கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதே தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அவர்கள் செய்வதை பார்த்தும் தான் செய்யாமல் பிள்ளைகள் இந்த உலகத்தில் இருந்து படித்து முன்னேற வேண்டும் என்றால் அவங்க ஞானிகளா இருந்தால் மாத்திரம்தான் அது சாத்தியம். அதனால பள்ளி நடத்துவது கஷ்டம், ஆசிரியரா இருப்பது கஷ்டம், அதை விட கஷ்டம் மாணவர்களா இருப்பது. இது எல்லாத்தையும் விட ஒண்ணு கஷ்டமா இருக்கு. என்னது அது? பெற்றோர்களா இருப்பது. அதுதான் எல்லாத்தையும் விட பெரிய கஷ்டம். நல்ல பெற்றோர்கள் யார் அப்படின்னு எல்லாருமே நமக்கு அட்வைஸ் பண்ணாங்க. ஒரு ஏழாம் கிளாஸ் பையன் ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கான், குழந்தைகளை வளர்ப்பது எப்படி. நீ ஏன்டா இதை படிக்கிற? எங்க அப்பா என்ன சரியா வளர்க்கிறாரான்னு செக் பண்றேன்னு. இருபத்தி மூணு வயசு பொம்பளை பிள்ளைக்கு அவள்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம அப்பா போய் மாப்பிள்ளையை முடிவு செய்து கொண்டு வந்தால் பதில் பேசாமல் அந்த பெண் திருமணம் செய்து கொண்டது நம்முடைய தலைமுறை. இன்னைக்கு அஞ்சு வயசு பிள்ளைக்கு அந்த பிள்ளைய கேட்காம போய் நீங்க Dress வாங்கிருவீங்க. நீங்க உன்னை யார் வாங்க சொன்னா I don't like this. குழந்தைகள் எதிர்த்து கேள்வி கேட்பதை மகிழ்ச்சியோடு பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தலைமுறையில் நாம் இப்போது இருக்கிறோம்.